அனைவருக்கும் வணக்கம். முகப்புத்தகத்தை பற்றி ஒரு சிறு புரிதல் அனைவருக்கும் வருவதற்காக இந்த காணொலி நான் உங்களுக்கு தயாரிக்கிறேன். அதாவது முகப்புத்தகத்தில் 5000 நண்பர்கள் வரைக்கும் வச்சுக்கலாம், எத்தனை ஃபாலோவர்ஸ் வேணா இருக்கலாம் அப்படின்னு ஒரு நார்மல் அக்கௌண்ட்டுக்கு வந்து இப்போ தனி மனித கணக்குக்கு 5000 நண்பருக்கு வைத்துக்கொள்ளலாம் வரும். ஆனால் அந்த 5000 நண்பர்களோட நியூஸ் ஃபீடு, அவங்க போடுற போஸ்ட்டு நமக்கு வருதா, நம்மளால பார்க்க முடியுமான்னா அப்படி பார்க்க முடியாது. 5000 பேரோட போஸ்டையும் ஒருவர் பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கும் திறமை இல்லை, ஃபேஸ்புக்கும் அதை வந்து அனுமதிக்கிறது இல்லை. அதால் வந்து கண்டினியூஸாக நியூஸ் ஓடுற மாதிரி ஆகிடும். அதனால ஃபேஸ்புக் என்ன பண்ணுதுன்னா அதை ஃபில்டர் பண்ணுது. ஒரு சிலரோட பதிவுகள் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். அதிகப்படியாக ஒரு 100 பேரோட பதிவை நீங்கள் பார்க்குறதே ஒரு நாளைக்கு சராசரியாக அது அதிசயமானது. எத்தனை நண்பர்கள் எத்தனை ஃபாலோவர்ஸ் இருந்தாலும், நீங்கள் எத்தனை பேர் ஃபாலோ பண்ணாலும், ஆனால் ஒரு 100 பேரே ரொம்ப அதிகம். அதுதான் உங்களால் உங்கள் நியூஸ் ஃபீல்டில் பார்க்க முடியும். அப்போது நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சி அப்படின்னு இருக்குல்ல, அதில் ஒரு பர்சனுக்கு போயிட்டு நீங்கள் அவங்க ப்ரொஃபைலில் இவரோட பதிவை நான் ரெகுலராக பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு சி his போஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அவர்களோட பதிவை முதலாவதாக பார்க்கலாம். அப்படி நீங்கள் அதிகப்படியாக 100 பேரோட பதிவை தான் பார்க்க முடியும், அதுக்கு மேலே நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் அந்த 100 பேரை வந்து நீங்களாக சூஸ் பண்ணி உங்கள் நியூஸ் ஃபீல்டில் போகிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அது வந்து ஒரு ஃபேஸ்புக்கை சரியாக கையாளுறதுக்கான ஒரு வழி. நீங்கள் தொடர்ச்சியான பதிவுகள் முகப்புத்தகத்தில் போட்டால் முகப்புத்தகம் உங்கள் நண்பர்களுக்கு கூட காட்டாது. ஆனால் 100 பேர் உங்களை 100 பேர் ஃபாலோ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 100 பேருக்கு கூட நீங்கள் தொடர்ச்சியாக போடக்கூடிய பதிவை காட்டாது. ஏன்னா நீங்கள் கண்டினியூஸாக போட்டீங்கன்னா. அப்போது ஒரு பதிவுக்கும் மற்றொரு பதிவுக்கும் ஒரு குறைந்தபட்ச இடைவெளி வேணும். அந்த இடைவெளி வந்து 2 மணி நேரம் மினிமம் வேணும் அப்படின்னு முகப்புத்தகம் பயன்படுத்துகிற சில வல்லுநர்கள் கூறுறாங்க. 3 மணி நேரம் இருந்தால் சரியா இருக்கும். 3 மணி நேரத்துக்கு ஒரு போஸ்ட் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு அனைவரும் சென்றடையும். அது தெரியாமல் சில பேர் தொடர்ச்சியாக பண்றஸாக போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க பக்கத்துக்கு போய் பார்த்தா தான் அது தெரியுமே தவிர்த்து பிறரோட நியூஸ் ஃபீல்டில் அதிகமாக தெரிய வாய்ப்பு இல்லை. இது ஒரு இது நீங்கள் பிறரை பார்க்கறதுக்கு ஃபாலோ பண்ணிக்கணும். உங்களை வந்து பிறர் பார்க்கறதுக்கு நீங்கள் குறிப்பிட்ட இடைவெளிக்கு ஒரு முறை தான் பதிவு போடணும், தொடர்ச்சியாக நீங்கள் போடக்கூடாது. சரி, இப்போ நான் வந்து எனக்கு சிலரோட பதிவை நான் படிக்கிறேன் அப்படிங்கிறத முகப்புத்தகம் தன்னோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த நுண்ணறிவால் புரிஞ்சுக்கும், இவரோட பதிவை இவர் படிக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ அதுவா ஓகே இந்த பர்சன் இவரோட பதிவு படிக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிச்சுன்னா அந்த பதிவை உங்களோட நியூஸ் ஃபீடில் அது வந்து முன்னிலைப்படுத்தும். அதுக்கு நீங்கள் குறைந்தபட்சம் அந்த பதிவில் சில செகண்ட்ஸ் அதை ஸ்டாண்ட் பையில் அப்படியே வச்சு அதை பார்க்கணும். அது மட்டும் பயன்படாது. பிடிச்சதோ பிடிக்கலையோ ஒரு லைக் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த பதிவு வந்து அவர்களோட பதிவு உங்களுக்கு திரும்ப வரும். சில பேர் வாசிப்பாங்க, ஆனால் லைக் கமெண்ட் எதுவும் போட மாட்டாங்க. அதை வந்து கொஞ்ச காலம் முன்ன வரைக்கும் முகப்புத்தகம் புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்காது. இப்போதைக்கு எப்படி புரிஞ்சுக்குதுன்னா, நீங்கள் அதில் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய செகண்ட், இத்தனை செகண்ட் அந்த பதிவை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது இந்த பதிவை நிறுத்தி வாசிக்கிறாங்க. இவர்களோட பதிவை இவர் நிறுத்தி வாசிக்கிறாங்க போது அவர்களுக்கு அந்த பதிவை காட்டுது. அதான் குறைஞ்சபட்சம் நீங்கள் அதில் ஸ்டாண்ட் பண்ணி அதை படிக்கணும். லைக்கு கமெண்ட்டு எது பண்ணாலும் கண்டிப்பாக அவரோட பதிவை உங்களுக்கு முன்னிலைப்படுத்தும். இப்போ ஒரு நண்பர் ஒரு பதிவு போட்டிருக்காரு, அது கீழே ஒரு 100 கமெண்ட் இருக்கு. அந்த 100 கமெண்ட் போட்டதில் ஒரே ஒருத்தர் வந்து உங்களுடைய நண்பர் அப்படிங்கும்போது முகப்புத்தகம் என்ன பண்ணால் அந்த கமெண்ட்டை தான் முன்னிலைப்படுத்த காட்டும். ஸோ இது வந்து அது தன்னைத்தானே அந்த அவங்க டிசைன் பண்ணி செஞ்சிருக்க அல்காரிதம் அது ஒர்க் பண்ணுது. அது தன்னைத்தானே வந்து டியூன் பண்ணிக்கிட்டு இதை இவர் பார்ப்பாரு, இது இவருக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு வருது. இது வந்து ஒரு விதத்துல இது வந்து நல்லதுன்னு பட்டாலும் சிலரோட பதிவை நம்ம பார்க்க முடியாம போயிடும். ஒரு சில பேரோட பதிவை நம்ம லைக் பண்ணாம விட்டாலோ அது வந்து நம்ம நியூஸ் ஃபீல்டில் வராம போயிடும். அவர் நம்ம மறந்துடும். திரும்ப ஞாபகம் வந்து போயிட்டு அவரோட பதிவுல போயிட்டு லைக்லாம் பண்ணி அதை ரீவோக் பண்ணும்போது தான் வந்து அந்த பதிவு வந்து உங்களுக்கு இது மீண்டும் வரும். ஸோ நீங்கள் முகப்புத்தகம் நட்பாக இருக்கிறத விட அதில் ஆக்டிவாக இருக்கணும். பிடிச்சதோ பிடிக்கலையோ அதில் லைக்கோ கமெண்ட், லைக்னா நீங்கள் வந்து ஹார்டின் பட்டன் லைக் அப்படின்னு கிடையாது. அதில் ஆங்கிரி சிம்பிள் பிடிக்கல ஏதோ ஒரு எக்ஸ்பிரஷன் நீங்கள் அதோட கம்யூனிகேட் பண்ணுறீங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் முகப்புத்தகத்தை கையாண்டுனீங்கன்னா பிறரோட பதிவும் சரி உங்களோட நட்பும் சரி சரி வர இயங்கும். இல்லாட்டினா சிலரோட பதிவு உங்க இதில் இல்லாமே போயிடும். ஒருத்தவங்க வந்து ஒரு மாதம் பதிவு போடாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட கணக்கு இருந்தும் இல்லாத மாதிரி கணக்கில் வந்துடும். அவங்களால அவங்க பதிவு யாருக்குமே போகாது. முகப்புத்தகம் இப்போ அதுதான் சிக்கல். அது தன் நுண்ணறிவால அதுவா ஒரு கன்க்ளூஷனுக்கு வருது. இதை படிப்பாங்க, அது வந்து பிடிக்காததா கூட இருக்கும். அது நீங்க தொடர்ச்சி அதையே காமிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்குது. அந்த சிக்கலை நம்ம எதிர்கொள்றதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு இடைவேளை பதிவுகளை போடணும். சிலரோட பதிவுகளை நம்ம வாசிக்கணும்னு விருப்பப்பட்டோம்னா அவர்களோட பதிவுக்கு ஏதோ ஒரு இதில் நம்மளோட ரெஸ்பான்ஸை, கமெண்ட்டு, ஷேரு அது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கணும். இந்த ஷேரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம், முகப்புத்தகத்தில் இப்போ நிறைய பயனர்கள் ஆயிட்டதுனால ஒருத்தவங்க ஒரு பதிவை எழுதி போட்டாங்கன்னா அந்த பதிவை அது வந்து முன்னிலைப்படுத்தி நியூஸ் ஃபீடில் காட்டுது. அதே பகிர்ந்தாங்கன்னா அதை காட்டுறதில்லை. நீங்கள் அவங்களோட வாலில் போய் செக் பண்ணாதான் வந்து அது அந்த பதிவு இருக்கும். அப்போது ஒரு நல்ல ஒரு பதிவு, அந்த பதிவை நீங்கள் அப்படியே அதில் கிளிக் ஷேர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதில் பெரிய பயன் இல்லை. அந்த பதிவை முழுவதுமாக காப்பி பண்ணி ரீபோஸ்ட் பண்ணுங்க. ஒரு நல்ல பதிவை ரீபோஸ்ட் பண்ணுங்க.
அதை வந்து அவர் யார் எழுதியிருக்காங்களோ அவங்களோட பெயர் போட்டு ரீபோஸ்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு அது வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ பேரே போடாமல் நம்ம அந்த பதிவை எடுத்து நம்ம எதன மாதிரி போட்டால் அது ஒரு வகையான திருட்டு மாதிரி ஆகிடும். அது விரும்ப மாட்டாங்க யாரும். நீங்கள் ஷேருக்கு பதிலாக ஃபுல் கண்டென்ட்டையும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணுறது தான் வந்து பல பேரை சென்றடையும். நான் எனக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து என் பேரை போடணும்லாம் அவசியம் கிடையாது. என்னோட பதிவை வந்து ரீபோஸ்ட் பண்ணீங்கனாலே ஓகே. நிறைய இது வந்து அனைவரையும் சென்றடையணுங்கிற நோக்கத்தில் தான் நான் பதிவு போடுறது. அதனால ஷேரை பொறுத்த வரைக்கும் என்னோட பதிவை நீங்கள் ரீபோஸ்ட் பண்ணலாம். எந்த இதில் போனால் காப்பி ரைட் எதுவுமே கிடையாது. நமக்கு புத்தகனாலே நான் அப்படி தான் சொல்ல போகிறேன். நமக்கு அந்த காப்பி ரைட் மேலே உடன்பாடே கிடையாது. ஸோ விருப்பங்கள் தெரிவிக்கிறது ஷேரு எல்லாம். அதேமாரி லைவ் வந்து உங்கள் கணக்கு வந்து ரொம்ப ரொம்ப டெட் ஆகிட்டு அப்படின்னா இதுக்கு முன்னாடி போக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த போக்குங்க ஆப்ஷன் போயிட்டு எல்லாம் 100 பேர் போக் பண்ணாங்கன்னா அந்த அக்கௌண்ட் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகும். இப்போ அந்த ஆப்ஷன் அவைலபிளாக இருக்கிறது இல்லை. முன்னாடி போக் பண்ணியிருந்தாங்கன்னா அதை ரீபோக் பண்ணி அந்த சைக்கிளுக்கு தான் ஓடிக்கிட்டே இருக்கிறது. புதுசாக அந்த போக் ஆப்ஷன் ஜென்ரலாக எல்லாரோட கணக்குலையும் காட்டுறதில்லை. ஸோ போக்குக்கு பதிலாக நம்ம வந்து நம்ம கணக்கை கொஞ்சம் உயிர் பெற வைக்கிறதுக்கு ரொம்ப ஆக்டிவாக இல்லை, போஸ்ட் போடுறோம், நல்ல போஸ்ட் தான், ஆனால் லைக் எதுவுமே வர மாட்டேது, ஷேர் எதுவுமே போக மாட்டுது, என்னன்னு இருக்குது, யாருமே பார்க்கலையா அப்படிங்கிற குழப்பம் சில பேருக்கு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு லைவ் போடுங்க. லைவ் போட்டிங்கன்னா அது வந்து எல்லோருக்கும் மெசேஜ் அனுப்பும். அப்போது எல்லாரும் உங்கள் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுவாங்க. அப்போ உங்கள் அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆகும். சில பேருக்கு லைவ் போட விருப்பம் இல்லை அப்படின்னா வேற ஒரு நிகழ்ச்சி, ஒரு பப்ளிக் ஈவெண்ட்டை கூட நீங்கள் லைவ் நீங்கள் காட்டலாம். அது ஒரு டெக்னிக், இந்த ஃபேஸ்புக்கை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுட்டு. நான் அப்பப்போ சம்மந்தம் இல்லாமல் ட்ரைவ் பண்ணுறதெல்லாம் வந்து போடுவேன். காரணம் என்னன்னா கணக்கை வந்து அப்போ திரும்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு கரண்ட் ஷாக் கொடுத்த மாதிரி திரும்ப உயிர் பெறும். இது வந்து ஃபேஸ்புக் அல்காரிதம் அப்படி இருக்குது. ஸோ அதில் வரக்கூடிய சிக்கல்கள் இருக்குது. சமூக வலைதளத்தை நம்ம வந்து கையாளும் போது சரியான விதத்தில் கையாண்டோம்னா அதை நம்ம சரியாக செய்யலாம். டேகிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ்புக்கில் டேக் வந்து பெரிய லெவலுக்கு பயன் கிடையாது. உண்மையை சொல்ல போனால் அங்கே டேக் பல நேரத்தில் இவன் இந்த இடத்துல ஒளிஞ்சில்லை அப்படின்னு சொல்லி காமிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ட்விட்டரில் வந்து ட்ரெண்டிங்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த கான்செப்டில் இந்த டேக்கில் நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஃபேஸ்புக்கில் அந்த ட்ரெண்டிங் கான்செப்ட் கிடையாது. ஃபேஸ்புக்கில் டேகிங் வந்து பொதுவாக அவசியமற்றது. ஒரு போஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு தலைப்பு கொடுத்து அது ஒரு டேக் கொடுத்தீங்கன்னா அதை காப்பி பண்ணி போட்டாலும் சரி, ஷேர் பண்ணாலும் சரி, அதை கிளிக் பண்ணி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். மற்றபடி ட்விட்டரில் செய்கிற மாதிரி டேகிங் கேம்பைன் வந்து ஹேஷ்டேக் போட்டு பண்ணுறது ஃபேஸ்புக்கில் எந்த பயனும் கிடையாது. நம்மளோட ஒரு ரெக்கார்டுக்காக, நம்மளோட ஒரு புரிதலுக்காக தான் அதை நம்ம செய்கிறோம். இப்போ முகப்புத்தகம் வாட்ஸ்அப்போட இணைஞ்சிட்டு இப்போ வந்து நம்மளோட முழு நடவடிக்கையும் முகப்புத்தகம் கண்காணிச்சிட்டு வருது. அது எப்படி நம்மளை ரீட் பண்ணுது, அந்த அல்காரிதத்தை பற்றி இன்னும் ஒரு சின்ன ஒரு விளக்கம் உங்களுக்கு அடுத்த காணொலியில் பகிர்வேன். நன்றி, வணக்கம். நான் INGERSOL, நார்வேல இருந்து.